குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. கோரக்கஸ்வாமி நம. ஆஜ்யேக ஆரதி ஆஜ்ய தீபம் சமர்ப்பயாமி. பா அலங்கார தீபம்
இங்க வாங்க.
தீபானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. அலங்கார தீபம் காமிச்சிட்டு அப்புறம் நிவேத்தியம் பண்ணலாம். அப்படியே உட்கார்ந்துட்டே காமிங்க, எழுந்துக்க வேண்டாம்.
தெரியவே இல்லை எங்களுக்கு. ஆமா, ஏங்க பாஸ்கர் கொஞ்சம் ஒதுங்கி.
சோமோ வா ஏதஸ்ய ராஜ்யமாதத்தே யோ ராஜா சன் ராஜ்யோ வா ஸ்வமீனேஜதே தேவசுவா மேதாஹ வீகும் சிவந்தி ஏதாவந்தோ வை தேவானாஹம் சவாஹ க ஏவாஸ்மை சவான் பிரயச்சந்தி தேன புனః சுவந்தே ராஜ்யாய தேவசூ ராஜா பவதி. வாங்கிக்கோ சீனு, ஜலம் விடுங்க. நீராஞ்சனம் நீராஞ்சனம் ஆச்சமணியம் சமர்ப்பியாமி. ஜலம் எடுத்து விடுங்க. அது அப்புறம் பண்ணிக்கலாம். வந்து
அதை உள்ளுக்கு
நைவேத்தியம் பண்ணுங்க. ஓம் போர் பவ சுவஹா எல்லாத்தையும் சுத்துங்க. ஓம் தத்ச திருவரண்யம் பர்கோ தேவச தீமிகி எல்லாத்தையும் சொல்லுங்க. பழம் தேங்காய் எல்லாத்தையும் தேவசவித்த பிரசுவா. ச மறுபடியும் சுத்துங்க. சத்தியம் தட்சேன பரிசஞ்சாமி. மறுபடியும் சுத்துங்க. அமுதோ வஸ்திரணமசி ரெண்டு உதிரணி ஜலத்தை போடுங்க. பட்சத்தையும் புஷ்பம் கையில் எடுத்துங்க. ஓம் பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா, கோரக் சித்த சுவாமினே நம. நாளிகேர கண்டத்வயம் கதலீபலம் காஷ்மீரபலம் நாரங்கீபலம் நானாபலம் மகாநைவேத்தியம் நைவேத்தியாமி போட்டுருங்க. நிவேத்தியாந்திரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ஜலம் விடுங்க. மத்தியே மத்தியே மறுபடியும் ஜலம் விடுங்க. மத்திய மத்தியே மத்தியே பாணியம் சமர்ப்பயாமி. சமஸ்த உபசாரான் சமர்ப்பயாமி. வெத்தலைப்பாக்கு ஜலம் விடுங்க. போகி பல சமாயுக்தம் நாகவல்லி தளிர்தம் கற்பூர சூர்ண சம்யுக்தம் கற்பூர தாம்பூலம் சமர்ப்பயாமி. அதான் அஞ்சு பஞ்சஹாரதி.
பஞ்சாயத்து பஞ்சாயத்து
அப்படியே உட்காண்டே பண்ணலாம், தப்பில்லை. அப்புறம் நீங்கள் அப்புறம் ஏந்துக்கலாம்.
பாவம் கீழே வச்சுங்களேன், சாம்பார் வச்சுங்களேன்.
சோமோ வா ஏதஸ்ய ராஜ்யமாதத்தே யோ ராஜா சன் ராஜ்யோ வா சோமேனேஜதே தேவசுவா மேதா ஹவிகும் சிவந்தி ஏதாவந்தோ வை தேவானாகும் சவாஹ த ஏவாஸ்மை சவான் பிரயச்சந்தி தேன புனః ராஜ்யாய தேவசூ ராஜா பவதி.
சாம்பார் அப்படி கொடுப்பா.
ராஜாதிராஜாய பிரதட்ச சாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மகே சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை சமணோ ததாத்து. குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ.
மகாராஜாய நமஹ.
கோரகசித்தஸ்வாமினே நமஹ. கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி.
தரிசயாமி.
வாங்கிக்கோ. நீராஞ்சனம் ஆசமணியம் சமர்ப்பயாமி. ஜலம் விடு, ஜலம் விடு, புஷ்பம் விடு. சகரேன ரட்சா ரட்சாந்தாரயாமி. ஒரு ஒருத்தரும் ஜலத்தை எடுத்துக்கணும். நீராஞ்சனம் ஆசமணியம் சமர்ப்பயாமி. அது வாங்கிக்கோ சீனோ. என்னாச்சு? சரி. யோபாம் புஷ்பம் வேதா அது மாற்று
வேத புஷ்பவான் குசாமான் பசுமான் பவதி. ஓம் ஓம் வேத யவனமான் பவதி.
புஷ்பவான் சத்திரம் சமர்ப்பயாமி. சாமரம் சமர்ப்பயாமி. கீதம் கோஷயாமி. ஆந்தோளிகான் சமர்ப்பயாமி. சமஸ்த ராஜோபசார தேவோபசார சர்வோபசாரா சமர்ப்பயாமி. புஷ்பம் போட்டுடணும். புஷ்பம் விட்டு
இருக்கு இருக்கு இருக்கு, அங்க இருக்கு, அதுல இருக்கு, அதுல இருக்கு. அதுல புஷ்பம் இருக்காங்க.
இது அவர் போட்டாதான் சரியா வரும். இது அவர் முதுகு தான் வரும்.
இங்கே இங்கே இருக்கு.
ஆ இதை எழுத்துரு.
அம்மா புஷ்பம் எடுத்துங்க. யோபாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரபாவாபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
பசுமான் பசுமான் பவதி.
ஏவம் வேத யோபாம் ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி.
வேத ஓம் ஆயவனம் வேத அனுமான் பவதி.
வேதோக்த மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. அதுக்கப்புறம் தான் சாமரம். தத்திரம் சாமரம் சமர்ப்பயாமி. கீதம் கோஷயாமி. ஆந்தோளிகான் சமர்ப்பயாமி. சமஸ்த ராஜோபசார தேவோபசார சர்வோபசாரான் சமர்ப்பயாமி.
தேங்காய் வேணா போட்டு விடுறேன். தேங்காய் வேணா போட்டு முடிஞ்சிச்சு.